அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1499வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்க தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவனாகிய கர்த்தர் இந்த 5வது மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். நம்முடைய Maranatha Alwarkurichi சேனல்ல 1499 காலை மன்னா நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் ஆண்டவர் வெளிவருவதற்கு உதவி செய்தார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக உங்களுடைய ஜெபத்தை எதிர்பார்க்கிறோம். நீங்கள் கட்டாயம் ஜெபியுங்கள், இந்த ஊழியம் இன்னும் வளரும்படியாக. குறிப்பாக நாளை தினத்தில் 1500வது காலை மன்னா வெளிவருகிறது. கட்டாயம் பாருங்கள். நாளை தினத்தில் ஒரு தேவ மனிதர் நம்ம மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை கொடுப்பார். அதை கேளுங்கள். தேவன் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக தெரிந்தவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, தெரிந்தவர்களுக்கு இதை பற்றி சொல்லுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பலவீனத்தோடு ஹாஸ்பிட்டலில் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிப்போம். அவர்களுக்கு தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக, பலவீனம் இல்லாத சரீரமாய் மாற்றும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம் மனைவிகளின் நடக்கை என்று சொல்லி. இதை நான் மனைவியின் நடத்தை என்று சொல்லி சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இருப்பாங்க. சில நேரங்களில் கணவர் ரட்சிக்கப்படாமல் மனைவி மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்காக நல்ல ஜெபம் பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்லை, பல ஜெபங்களில் என் கணவர் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி பாரத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் பேதுரு இங்கே சொல்கிறார், போதனையின்றி மனைவிகளின் நடத்தினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். அதாவது தான் கணவர் ரட்சிக்கப்படுவதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம். அதே வேளையில மனைவியினுடைய நடக்கை ரொம்ப முக்கியம். இந்த நடக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1வது வசனத்துல வாசிப்போம் என்று சொன்னால், அந்தபடியே மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து. இந்த கற்புள்ள நடக்கை என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் உள்ளான பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு மனைவியும் உள்ளான பரிசுத்தம் ரொம்ப அவசியம். அதுதான் கற்புள்ள நடக்கை. இப்போ கணவர் ரட்சிக்கப்படலை அப்படின்னா போதனையின்றி உங்களுடைய நடக்கையை பார்த்து அவர்கள் ரட்சித்துக் கொள்வதற்கு உங்கள் நடக்கை அவர்களுக்கு முன்பதாக ஒரு மாதிரியா இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில மனைவியை பார்த்தோன்னா ஆண்டவரை ஆராதிச்சுட்டு ஆண்டவரை நல்லா உயர்த்திட்டு வீட்டில் வந்து பார்த்தா கணவரை அராஜகம் பண்ணுவாங்க. அவரை பார்த்து தாறுமாறான வார்த்தை பேசுவாங்க. அவர் சொல்லுவார், நீ ஃபஸ்ட்டு மனம் திரும்பம்மா, அதுக்கப்புறம் நான் வாரேன்னு சொல்லி. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, போதனையின்றி. அப்போ ஒவ்வொரு மனைவியினுடைய நடக்க குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நடக்கையை பார்த்து தான் ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்படுவார். எனவே உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவர் ரட்சிக்கப்படலை அப்படின்னா அவருக்காக ஜெபம் பண்ணுறது நல்லது தான், விசுவாசிப்பது நல்லது தான். பல இடங்களில் ஜெபக்குறிப்பு கொடுத்து அவருக்கு ஜெபம் பண்ண வைப்பது நல்லது தான். அதே வேளையில் போதனையின்றி உங்கள் நடக்கையை அவர் பார்க்கணும். பார்த்து அவர் ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய சபைக்கு அவர் வர வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆரம்ப நாட்களில் நாங்கள் அங்க வைத்த ஒரு திருச்சபையில் ஒரு அம்மா ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்தாங்க. அவங்க கணவர் ரட்சிக்கப்படலை, அவங்க கணவருடைய நடவடிக்கையும் சரியில்லாத சூழ்நிலை. இது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் சபையில் கன்வென்ஷன் கூட்டம் நடந்தது. அவர் சொன்னார், இரவு 9 மணிக்குள்ளே நீ வரணும், அதில் லேட் ஆச்சுன்னா உன்னை வீட்டுக்குள்ளே விடமாட்ட சொல்லி. அன்னைக்கு வந்த பிரசங்கியார் அதிகமாக பேசிட்டார். கூட்டம் முடிந்து வீட்டுக்கு வரவும் 9 மணிக்கு மேலே ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிட்டு. கணவர் வீட்டை லாக் பண்ணிட்டு உள்ளே போயிட்டார், திறக்கவே இல்லை. அன்னைக்கு நைட்டு முழுவதும் அந்த அம்மா அவங்க வீட்டுக்கு வெளியே தான் இருந்தாங்கன்னா. அது பயங்கரமான ஒரு காடு. காலையில் 6 மணிக்கு எழும்பி கதவை திறந்து விட்டுருக்குறாங்க. இந்த அம்மா நேராக வீட்டுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணிட்டு அவருக்கு காபி போட்டு கொடுத்து
வீட்டு முத்தத்தை பெருக்கிட்டு இருந்திருக்கு.
இதை அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த அம்மாவுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு நாள் கர்த்தர் அவரை ரட்சித்தார். இந்த அம்மாவை விட அவர் பல மடங்கு ஆண்டவருக்காக உண்மையாக இருந்தார். ஆண்டவருடைய முழு நேரமாக ஊழியத்தை செய்தார், இன்னும் செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குறிப்பாக குடும்ப அம்மாமாரே, உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் உங்களை வச்சிருக்கார் அப்படின்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பணும்.
ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றிக்கும் ஒரு பெண் மறைந்திருப்பாள். எனவே அந்த பெண்ணா நீங்களா இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில பெண்ணை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கண்ட மணிக்கு பேசிட்டு அந்த குடும்ப தலைவர் மனவேதனைப்படுவார். இவெல்லாம் ஏன் சர்ச்சைக்கு போறா, பேசாமல் ரட்சிக்கப்படாமல் இருந்திருக்கலாமே, நம்மளையே பரவாயில்லையேன்னு சொல்லி. எனவே குடும்ப அம்மாமாரு ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள், வேத வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள். அது மாத்திரமல்ல, பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை கணவர் பார்க்கணும். பரவாயில்ல, என் மனைவி நல்லா இருக்கிறான்னு சொல்லி. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவர் வேலைக்கு போன உடனே ஃபோனை வச்சு சில விளையாட்டுகளை விளையாடுவாங்க, அங்கேயும் இங்கேயும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அதனால பெரிய பிரச்சனையை இழுத்து வச்சுருப்பாங்க. கணவர் அதை கேட்டு மனம் மடிந்து போவார். எனவே குடும்ப அம்மா மூலமாய் எந்த பிரச்சனை வராதபடி உங்கள் நடத்தை உங்கள் குடும்பத்தில் சரியாக இருக்க வேண்டும், சமுதாயத்திலும் சரியாக இருக்க வேண்டும், நீங்கள் அங்கே வைக்கிற சபையிலும் உங்கள் நடத்தை சரியாக இருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு அர்ப்பணிங்க, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை நாங்கள் நடத்தி செல்வதற்கு எங்களுடைய நடக்கை உமக்கு பிரியமாய் இருப்பதாக, போதனையின்றி ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்பட உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த வேலைக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்த குடும்பத்தில் கணவர் ரட்சிக்கப்படலையோ அந்த குடும்பத்தில் உள்ள பெண்மணி ஆண்டவரே தங்கள் நடக்கை உமக்கு பிரியமாய் இருக்க, தன் கணவரை ஆதாயப்படுத்தி கொள்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை முறை, வார்த்தை, செயல்கள் எல்லாம் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஜெயம் கர்த்தரால் வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷவரமாய் வெளியூர்களுக்கு பயணம் செய்கிற ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். வெளியூருக்கு போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. அதிகமான வெயில் தாக்கங்கள் காணப்படாதபடி இயற்கை செயற்கை சாதகமாக இருக்கட்டும் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களை ஆசீர்வதிங்க. இதை பார்க்கிறவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் அவங்க குடும்பத்தில் அநேக நன்மைகள் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.